மறு வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. செத்த நேரம் டிவி பார்த்துட்டு படுத்து கிடப்போம். தூக்க தூக்கமா வருது. என்னம்மா மறு வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்து படுத்து கிடக்க, தூக்கம் வருதோ? ஆமாட்டி கோமாரி, சாப்பிட்டுட்டு வந்து மயக்க மயக்கமா வருது. செத்த காப்பி தண்ணி போட்டு தாட்டி. சாப்பிட்ட பிரியாணி இறங்காத மாதிரி இருக்கு. செத்த காப்பி தண்ணி இஞ்சி போட்டு போட்டு தாட்டி. போமா, எனக்கு காப்பி போட சரையா இருக்கு, நீ வேணா போட்டு குடி. ஏட்டி பயவுல ஒரு கொஞ்சோல காப்பி தண்ணி போட்டு தரதுக்கு இப்படிக்கா போட்டு தர மாட்டேன்னு சொல்லி ஏட்டி. சாப்பிட்டது நெஞ்சுக்குள்ளே நிக்கி ஊட்டி, ஒரு காப்பி தண்ணி போட்டு கொண்டாட்டி. சரி போட்டுட்டு வாரேன். காப்பி தண்ணி போடுறதுக்கு பாத்திரத்தை அம்மா எங்க வச்சிருக்கா? ஒரு பொருளையும் ஒரு இடத்துலையும் வைக்க மாட்டாங்க. காப்பி தூள் எங்க வச்சிருக்கா? முன்ன பின்ன காப்பி தண்ணி போட்டா தானே நமக்கு தெரியும். ஏட்டி ஐஸு ஐஸுங்க வாட்டி. ஏன்ட்டு குண்டம்ம, ஒரு நேரம் கொஞ்ச நேரம் படுக்கவே விட மாட்டாங்க. எதுக்கிட்டி கூப்பிட்ட? ஏட்டி அம்மா தேயிலை தூள் எங்கிட்டி வச்சிருக்கா? சாப்பிட்டது இறங்காமே இருக்குது. இந்த பயவுளவு சாப்பி போட எவ்வளோ நேரம் ஆச்சு பாரு. அன்னக்கிளியக்கா, அன்னக்கிளியக்கா, என்னக்கா சாப்பிட்டுட்டு படுத்து கிடக்குறீங்க? சமைக்காம இருக்குமே, எதுக்கு இப்படி படுத்து கிடக்குறிய? வா மரகதம் உட்காரு. சாப்பிட்டது சமைக்காம தான் இருக்கு. தூக்கம் வந்துச்சுன்னு செத்த படுத்து கிடக்கேன். இந்த பயவுல காப்பி போட பயவுல இன்னும் காணல. அன்னக்கிளியக்கா, மறு வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க பார்த்துக்கோங்க. மிச்சம் மீதி நிறைய கிடக்கு பார்த்துக்கோங்க. நம்ம போய் எடுத்தோம்னா நைட்டு வேலைக்கு நமக்கு வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. நான் பார்த்துட்டு வந்தேன், அதான் உங்ககிட்ட செத்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்படியே மரகதம் மீதி நிறைய கிடக்கும். நம்ம போய் எடுத்தோம்னா நைட்டு வேலைக்கு ஆகுமே. சரி நம்ம போவோம். செத்த இரு, நான் போய் கிச்சன்ல போய் ரெண்டு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். நமக்கு நைட்டு வேலைக்கு ஆகும் பாத்தியா? சரியக்கா ஓடி வாங்க, தீந்துரும் பார்த்துக்கோங்க. நிறைய கடந்து ஆனா ஆள் வந்துகிட்டே இருக்கு பார்த்துக்கோங்க எடுக்கிறதுக்கு. நம்ம போய் எடுப்போம் வாங்க. எப்படா ஒரு வேலையா காபி போட்டாச்சு, எடுத்து அம்மை கொடுக்க வேண்டியதான். சேத்தா நீங்க கட்டி ஒரு இட்லி பாத்திரத்தையும் அந்த இது சட்டியும் கட்டி அதை எடுங்கட்டி. எட்டி குண்டம்ம, அம்மா ஏன்டி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க? நீ தான் சமைக்காம இருக்குன்னு படுத்து கிடக்கான்னு சொன்ன, இப்போ என்னட்டி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க? அதாண்டி தெரியல, சமைக்கலன்னு படுத்து கிடந்தா இப்போ அங்கேயும் இங்கேயுமா எதுக்கு போறான்னு தெரியல. இட்லி பாத்திரம் எதுக்குன்னு தெரியல. தள்ளுங்கட்டி பாத்திரத்தை ரெண்டு எடுங்கட்டி நேரா விட்டி.
எதுக்கும்மா பாத்திரம்? ஏட்டி, இந்த மறு வீட்டில் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்குன்னு சொல்லிட்டு மரகதம் வந்திருக்காடி. அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன். நைட்டு சாப்பாட்டுக்கு நமக்கு ஆகும் பாத்தியா, அதான் போய் எடுக்க போறேன். சீ, கேவலப்படுத்தாதம்மா. அந்த மறு வீட்டில் உள்ள பையன் வந்து என் கூட படிக்கிற பையன் அங்கே உண்டு. அந்த பையன் அசிங்கமா நினைப்பான். அங்க எதுக்கிட்டி போற, போவாத. போட்டி தூர. அந்த இட்லி பாத்திரத்தையும் அந்த கறி ஊற்றக்கூடிய அந்த சர்வத்தையும் எடுத்தாட்டி. இட்டி ஐஸ் எடுடி. அன்னைக்கு நேராச்சுக்கா, என்ன பண்றீங்கக்கா? வாங்க போவோம். வா மரகதம், பாத்திரம் எடுத்துட்டேன், வா போ.
எட்டி குண்டம்மா, சமைக்காம அம்மா படுத்து கிடந்தேன்னு சொன்னேன். இப்போ மறு வீட்டில் இருந்து மிச்சம் மீதி எடுக்கிறதுக்காண்டி என்ன ஓட்டம் ஓடுவா பேரு.
ஆமாட்டி, இப்போ போற ஸ்பீட்ல சமைக்காதது எல்லாம் இப்போ சமைச்சிடும் பார்த்துக்க. எம்மாடா, எல்லாம் ஓரளவு எடுத்தாச்சு. நைட்டு சாப்பாட்டுக்கு ஓரளவு ஆகும். நாளைக்கு காத்தால டிஃபனுக்கும் குழம்பு ரெடியா இருக்கு. ஏட்டி அம்மா போவாதன்னு சொல்லி இப்படி எடுத்து வந்திருக்க, அசிங்கமா இருக்கு. போட்டி தூர. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சா? பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. யாருடைய மனசையும் கஷ்டப்படுறதுக்காக அது வீடியோ இல்லை, ஜஸ்ட் ஒரு ஜோக்கு தான். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எங்க சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.